இங்கே world champion, youngest world champion ஆகிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு கனவு. அதனால இந்த மேட்ச் வின் பண்ணிவிட்டு, இந்த கோல் அச்சீவ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு வந்து இன்னும் லைக் 2 மணி நேரம் மாதிரி தான் ஆச்சு. பட் ஆனால் எவ்வளோ இந்த கண்ட்ரிக்கு, நம்ம தமிழ்நாடுக்கு எவ்வளோ இது பெருமையாக இருக்குன்னு பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இங்கே நம்ம வீட்டில் இருக்கிற டைம் நல்லா என்ஜாய் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
குகேஷ், நீங்க இப்போ வெற்றி பெற்று வந்திருக்கீங்க. What was your at the time you are overwhelming and we saw you in tears. நீங்க அந்த டைம்ல எப்படி உணர்ந்தீங்க? அது மட்டும் இல்லாம what is your message for the young
கண்டிப்பாக அது ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட் தான் எனக்கு. நான் சின்ன வயசுலேருந்தே நான் சொன்ன மாதிரி இது எனக்கு ஒரு ரொம்ப லைக் பெரிய ட்ரீமாக இருந்துச்சு.
ரிவ்யூஸ் வந்து 24th அப்புறம் பார்க்கணும்.
அதுக்கப்புறம்
ஷூட்டிங் முடிஞ்சோடனே உடனே பார்க்குறது.
நான் அந்த கேமில் லைக் இந்த மேட்ச் ஃபுல்லாகவே நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது, நிறைய எமோஷன்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட்டான எமோஷன்ஸ் இருந்தது. அதனால எனக்கு அந்த 14 கேம் அந்த நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைமில் அந்த வின் வரும்போது எனக்கு நான் ஆல்ரெடி டை பிரேக் பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ டக்குன்னு மேட்ச் முடிஞ்சிருச்சுன்னு எனக்கு தெரியும் போது லைக் அந்த மொமெண்ட் எனக்கு ரொம்ப லைக் ஓவர்வெல்மிங்காக இருந்துச்சு. ஸோ அண்ட் என்னோட
உங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க என்ன நீங்க சொல்ல போறீங்க சார்?
சாரி
வருங்கால இளைஞர்களுக்கு வந்து என்ன நீங்க சொல்ல போறீங்க?
Future youngsters.
யா என்னோட மெசேஜ் எப்போவுமே நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு the most important thing, இப்போ நான் இதை என்ஜாய் பண்ணாமல் பண்ணேன்னா அதில் எது இந்த பண்ணுறதுல எதுவும் பாயிண்ட் இல்லை. So the only advice would be to like என்ன பண்ணுறீங்களோ அதை என்ஜாய் பண்ணுங்கள். செஸ் லைக் செஸ் பிளேயர்ஸ்க்கு chess is beautiful game. Like அதில் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஸோ எப்போவுமே க்யூரியஸாக இருந்தேன், எப்போவுமே செஸ்ஸை லவ் பண்ணி ஒர்க் பண்ணோன்னா கண்டிப்பாக லைக் ப்ராசஸ் கரெக்டாக இருந்ததுன்னா ரிசல்ட்ஸும் கரெக்டாக இருக்கும்.
Gukesh, what's your next goal or next target after?
Yeah, my target has always been like to become the best player in the world. And when I was a kid, world champion is no, it's world champion is a very important step in towards the dream. But still, it's clear that there are a lot of strong players, and I still have a lot of improvement to do. And players like Magnus, they keep motivating me to work harder, and Although this is a big achievement, I know it comes at a very young age. I think that it's still a very, very long way to go, and my goal is to keep enjoying chess and to have a very long career and hopefully to one day to become the best player.
Gukesh, world சாம்பியன்ஷிப்ல first மேட்சே வின் ஒன் ஒரு யங்ஸ்டரா போகும்போது நிறைய ப்ரெஷர் இருந்தது உங்க மேல.
என்ன சார்? ஆ, சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் வின் மேட்ச் வின் பண்ணதுக்கப்புறம் what's your mindset, how you turn that time?
சரி சார், ப்ரெஸ் மீட்டில் இருக்கேன்.
கண்டிப்பாக அது ஒரு டிஃபிகல்ட் மூமெண்ட் தான். பட் ஆனால் லைக் 14 கேம் மேட்ச்சில் கண்டிப்பாக இந்த சின்ன செட்பேக்ஸ் இருக்கும்னு எனக்கு தெரியும். அது லைக் அதுக்கு நான் ப்ரிப்பேர்டாகவும் இருந்தேன். First game because of the like world championship first time போய் ஆடுறோன்றதுனால கண்டிப்பாக அந்த நர்வ்ஸ் இருக்கும்னு எனக்கு தெரியும். அந்த நர்வ்ஸ் லைக் அந்த கேமில் நான் கொஞ்சம் நர்வஸாக இருந்தேன், கொஞ்சம் எக்ஸைட்டட் ஆகிட்டு like I was making like நிறைய நல்ல டெசிஷன்ஸ் நான் பண்ணல. ஸோ எனக்கு அது நடக்கும்னு நடக்க வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால I was prepared. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் அந்த ஸ்கேரியாக தான் இருந்தது அந்த மூமெண்ட்டு. பட் ஆனால் அதுக்கப்புறம் நான் once I got into like second game draw பண்ணிவிட்டு third game I played a good game and won. அந்த ரிதம் வந்தோடனே எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் திருப்பி வந்தது.
குகேஷ், லிரனை பொறுத்த வரைக்குமே ஒரு டோர்னமெண்ட் டை பிரேக்கர் வரையும் கொண்டு போய் எதிராளியை ஓட்டக்கூடியவர். 14வது ரவுண்ட்லயே அவரை முடிச்சிட்டீங்க. எப்படி உங்களுக்கு அந்த விஷயம் வந்தது? எப்படி உங்களை சாத்தியப்பட்டது?
போட்டியை பத்தி எல்லாரும் டிரா வரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதுலயே
சொல்லுங்க. இல்ல, லிரனை பொறுத்த வரைக்குமே ஒரு டோர்னமெண்ட் டை பிரேக்கர் வரையும் கொண்டு போவார்.
புரியுது.
நீங்க 14வது ரவுண்ட்லயே அவரை வந்து நிறுத்திட்டீங்க.
யா, எனக்கு அது லைக் டை பிரேக் போக சான்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
எப்படி வந்து?
ஏன்னா இந்த லெவலில் இந்த மாடர்ன் செஸ் ஹை லெவலில் ஆடும்போது ஒரு ஒரு வின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஓப்பனிங் ப்ரிப்பரேஷன் நிறைய டீப்பாக இருக்கும். அப்புறம் டிஃபென்ஸ், ஆப்போனண்ட்டோட டிஃபென்ஸும் ரொம்ப ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். அதனால ஒரு கேம் வின் பண்ணுறதே கஷ்டமான விஷயம் இந்த லெவலில். ஸோ அதனால டை பிரேக்ஸ் போகும்னு எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் 14 கேம்ஸ்ன்றதுனால எனக்கு சான்சஸ் வரும்னு எனக்கு தெரியும். அதனால நான் ஃபஸ்ட்டு லைக் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்போ நான் செகண்ட் ஐ மீன் இந்த டை பிரேக்ஸ் பற்றி நான் யோசிக்கல. பட் ஆனால் செகண்ட் ஹாஃபில் லைக் ரெண்டு கேம் இருக்கும்போது லைக் ரெண்டு மூணு கேம் இருக்கும்போது எனக்கு தெரியும் இது போக சான்ஸ் இருக்குன்னு. பட் ஆனால் like tie breaks although it's like rapid and blitz, இது மேட்ச்ன்ற அந்த மொமெண்டம் இருந்ததுனால it's like அந்த டை பிரேக்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா மேட்ச்சில் லைக் அந்த ஹியூஜ் ஓப்பனிங் ப்ரிப்ரேஷன், அந்த ஓப்பனண்ட் அந்த கிளாசிக்கல் பொசிஷனில் யாருக்கு அந்த மொமெண்டம் இருக்குது, அதெல்லாம் கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ டை பிரேக்ஸ் எனக்கு லைக் நான் கிளாசிக்கல்லே ஃபினிஷ் பண்ணணும்னு எனக்கு லைக் ஐ மீன் ஐடியலி அதுதான் நான் எய்ம் பண்ணிட்டு இருந்தேன். பட் டை பிரேக்ஸ் போனாலும் எனக்கு அந்த என்னால் அதை like I can give a like I can play very good செஸ்ன்னு எனக்கு தெரியும். ஸோ அதை பற்றி நான் ரொம்ப கவலைப்படல.